அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பூஜை அறையை எப்படி அமைக்கணும், அங்கே என்னென்ன படம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். பூஜை அறை முதல்ல பார்த்திங்கன்னா வாஸ்துப்படி நம்ம அமைக்கணும். வாஸ்துப்படின்னு பார்க்கும்போது வடகிழக்கு மூலையில் கட்ட வேணும். அது கட்டினதுக்கப்புறமா கிழக்கு பார்த்தோ, இந்த சாமி அறை வந்து கிழக்க பார்த்தோ இல்லைன்னா மேற்கு பார்த்தோ இருக்கலாம், அது நல்லது. அதுக்கப்புறம் என்னென்ன படம் வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விநாயகர் படம் வைக்கலாம். அப்புறமா வள்ளி தெய்வானை சேர்ந்த முருகர் படம் வைக்கலாம். அதுக்கப்புறம் பார்க்கும்போது லக்ஷ்மியோடு சேர்ந்த நாராயணர் படம் வைக்கலாம். அதுக்கப்புறமா பார்க்கும்போது கிருஷ்ணர் வந்து இப்போ ஒன்று பசுவோடு இருக்கணும், அப்படி இல்லைன்னா அதாவது தம்பதிகளோட, அதாவது ருக்மிணி ராதை அந்த மாதிரி இருப்பாங்களா, அவங்களோட இருக்கணும். இந்த மாதிரி படம்லாம் வைக்கலாம். அதுக்கப்புறம் பார்க்கும்போது தனித்த படம்னு பார்க்கும்போது காமாட்சி, மீனாட்சி, விசாலாட்சி இவங்கெல்லாம் வைக்கலாம். அதுக்கப்புறம் அஷ்டலக்ஷ்மி, லலிதாம்பிகை இவங்கெல்லாம் வைக்கலாம். பானலிங்கம் சிவலிங்கம் இதெல்லாம் வைக்கும்போது ஒரு ஜான் அளவுக்கு மேலே இருக்கக்கூடாது. அதுக்கப்புறமா எந்தெந்த படம் வைக்கக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா உக்கிரமான தெய்வங்களோட படங்கள்லாம் வைக்கக்கூடாது. உக்கிரமான தெய்வம்னு பார்க்கணுன்னா காளி படம் வைக்கக்கூடாது. காளின்னு சொல்லுவாங்களா, காளி, மகிஷாஷினி, அப்புறம் ஆஞ்சநேயர், நரசிம்மர் இவங்க படம்லாம் வைக்கக்கூடாது. அப்புறம் தனித்த கிருஷ்ணர், முருகரும் தனித்த முருகர் இருக்கக்கூடாது. பிரத்யங்கா தேவி இவங்கெல்லாம் இருக்கக்கூடாது. உக்கிரகமான படங்கள்லாம் வைக்கக்கூடாது. ஆனால் உக்கிரகமான தெய்வம் வந்து நம்ம குலதெய்வம் அப்படின்னும் போது குலதெய்வ படமாக இருந்தால் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த படம் ஏதாவது உடஞ்சிருச்சோ இல்லை சிலை ஏதாவது உடஞ்சி போச்சுன்னா வீட்டில் வந்து பூஜை வச்சு பண்ணக்கூடாது. அதை வந்து ஆற்றுலையோ குளத்துலையோ ஏரிலையோ ஏதோ நீர்நிலையில் அதை போட்டுடணும். பார்த்திங்கன்னா விக்கிரகம் வந்து வச்சு பண்ணுறோம்ல, நம்ம கட்டை விரலுக்கு மேலே உள்ள விக்கிரகங்கள்லாம் வைக்கக்கூடாது. அதுக்கப்புறம் அந்த விக்கிரகங்களுக்கு கூட டெய்லி வந்து சாதம் வச்சு நைவேத்தியம் பண்ணணும். இது கம்பல்சரியாக சொல்லியிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மேரு சொல்கிறாங்களே, மேரு, ஸ்ரீ சக்கரம் மற்றும் யந்திரங்கள் இவைகளை வந்து முறைப்படி உபதேசம் வாங்கி கொண்டு தான் ஜபம் தியானம் செய்வதாக இருந்தால் மட்டுமே வீட்டில் வைக்க வேண்டும். தவறினால் சில யந்திரங்கள் விபரீதமான கெடுபலனை கொடுத்துவிடும். அப்புறம் பார்த்திங்கன்னா சக்தி உபாசகர் சொல்லுவாங்க இல்லையா, சக்தி உபாசகர் மட்டுமே இந்த மேரு, ஸ்ரீ சக்கரம் இவங்களெல்லாம் வச்சு பூஜை பண்ணுறதுக்கு தகுதியானவங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது வீட்டில் வந்து வலம்புரி சங்கு இருந்தால் பூஜிக்கலாம். அப்புறம் சாலகிராமம் இருந்தால் வச்சு பூஜை பண்ணலாம். ஆனால் அந்த சங்கை வந்து நம்ம வெறுமையே வைக்கக்கூடாது. அந்த சங்கில் வந்து பச்சரிசி நிரப்பியோ இல்லைன்னா ஜலம் தண்ணியை விட்டு நிரப்பியோ வைக்கணும். அப்புறம் அந்த சங்கோட நுனியானது கிழக்கு பார்த்து இருக்கணும். அந்த மாதிரி நம்ம வைக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சங்குலாம் வச்சு பூஜை பண்ணுறோம் இல்லையா, பூஜை பண்ணிட்டு வலம்புரி சங்கு, சாலிகிராமம் இதெல்லாம் வழிபடும் போது ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். அதை தாராளமாக நம்ம வழிபடலாம். அதுக்கப்புறம் குருமார்கள் படம் இருக்கு இல்லையா, நான் இப்போ ராகவேந்திரா அந்த சில பேர்லாம் இருப்பாங்க, குருமார்கள் இருப்பாங்க, அவங்க படத்தையும் அந்த இடத்துல வச்சு நம்ம பூஜை பண்ணலாம். ஆனால் முன்னோர்கள் படம் மட்டும் நம்ம வீட்டில் வச்சு பூஜை பண்ணக்கூடாது. ஏன்னா முன்னோர்கள் படம் தனியாக தான் இருக்கணும், பூஜை ரூமில் வரக்கூடாது. இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், இருந்தாலும் நான் சொல்கிறேன். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூஜை ரூமை எப்பயுமே வந்து நீட்டாக தான் வச்சுக்கணும். நீட்டாக வச்சுக்கிறது இல்லாமல் இந்த விளக்கேற்றுறதுன்றது கரெக்டாக இருக்கணும். வாரம் வாரம் கரெக்டாக அந்த விளக்கெல்லாம் தொடச்சி க்ளீனாக வச்சுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாமி படத்தில் வச்சுருக்க பூ பார்த்திங்கன்னா வாடாமல் இருக்காது இல்லையா, வாடிடும். வாடிடுச்சுன்னா உடனே எடுத்துடணும். நம்மக்கிட்ட இருக்கோ இல்லையோ அந்த இடத்துலேருந்து அந்த பூவெல்லாம் அகற்றிடணும். எப்பயுமே வந்து பூஜை ரூமை முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு சுத்தமாக வச்சுருந்தீங்கன்னா தான் அந்த பாசிட்டிவ் எனர்ஜி நமக்கு கிடைக்கும். வெறும் படங்கள்லாம் வச்சு நான் இதெல்லாம் பண்ணிட்டேன்னா மட்டும் வந்துருமானா வராது. முடிஞ்ச அளவுக்கு அந்த இடத்த வந்து பூஜை அறைன்னும் போது ரொம்ப சுத்தமாக வச்சுக்கணும். நம்ம குளிச்சுட்டு விளக்கேற்றுறதுன்றது ரொம்ப நல்லது. சில பேர் வந்து எழுந்தவுடனே பல்லு தேய்ச்சி வெறும் மூஞ்சி மட்டும் அலம்பிட்டு வந்து பண்ணுறாங்க. ஆனால் அது பண்ணாமல் இருக்கிறதுல குளிச்சுட்டு வந்து தான் விளக்கேற்றணும். முடிஞ்ச அளவுக்கு இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றுனீங்கன்னா ரொம்ப விசேஷம். பிரம்ம முகூர்த்தன்றது 4:30லேருந்து 6 மணி வரையும் சொல்லுவாங்க. அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றுங்க, ரொம்ப ரொம்ப விசேஷமானது. நம்ம நினச்சதெல்லாம் நடக்கும். இதே மாதிரி இந்த பூஜை அறையை இன்றைக்கி எப்படி வைக்கணும்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த இது வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சதுன்னா அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓம் நம சிவாய.